Good morning to all of you. You are all very tired. மார்னிங்லேருந்து இங்கே உட்காந்துருக்கோம் சார், எப்படா வீட்டுக்கு போகலான்னு நினச்சிட்டு இருக்கோங்கிற மாதிரி. Okay, now he was talking specifically about the courses. Now we will see something general first. Each one, you tell me a word which you like very much in English. இங்கிலீஷ்ல உனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வேர்டு சொல்லியா? ஃப்ரெண்ட்ஷிப், மூழ்காத ship. Very good, very good. Friendship. Happy. Are you happy or sad? You are happy. Why? What makes you happy? சீக்கிரம் கிளாஸ் முடிஞ்சிடும், அதனால ஹாப்பியா இருக்கிறியா? Okay, very good.
Celebration. Celebration. Celebrate.
Tele
Celebration.
celebrate. You want to celebrate the day every day. Good, very good. Fantastic. Everything is fantastic in life. Good. It all depends upon the way you look at it. Good. Fun. கிளாஸுக்கு வர்றதே ஒரு ஃபன் தான். வாத்தியார் வர்றது, போறது, பெல் அடிக்கிறது எல்லாம். Okay, now one or two girls.
Thought. Thought.
Salt.
Thought. Thoughts.
Thought. What is your thought now? What are you thinking about? Usually, you know, our mind is always working. இப்போ இந்த நேரத்தில் நீ ஏதாவது நினச்சிக்கிட்டு இருப்ப, இவர் எப்படா முடிப்பாரு, நம்ம எப்போ கிளாஸுக்கு போகலாம், அந்த மாதிரி ஏதாவது. What's your thought now? Or you may be thinking about your parents or lunch or evening game or cell phone or anything.
My friend.
Friends, good, very good.
Responsible. Responsible.
Responsible, good. You are a responsible student. Very obedient to parents, loving, faithful, good.
Perfect.
Perfect. Perfect இருக்கிறது பாசிபிளா? இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பெர்ஃபெக்டா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். மற்றவங்க பெர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைச்சா நல்லா இருக்கும். அந்த மேரிடு, இப்போ நீங்களாம் மேரிடாமா? உங்க ஹஸ்பண்ட் பெர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கதி என்ன ஆகும்? Will you be happy? இல்லை அவர் நீங்க பெர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைச்சாக்க life will be very miserable. பெர்ஃபெக்டா இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறது தப்பு கிடையாது. But the problem is when you want other people to be perfect. பாருங்க, அவங்க இதெல்லாம் கேள்வி கேட்கறனா எந்திரிச்சு போயிட்டாங்க.
ரொம்ப ஆபத்தா இருக்கிற இந்த இடத்துல இருக்கிறது அப்படின்னு. Perfection is good, but we have to be practical. நீ பெர்ஃபெக்டா இருக்க முயற்சி பண்ணேன்னா நோ ப்ராப்ளம். பட் இந்த பொண்ணும் பெர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்கிறப்ப, இதெல்லாம் ஜென்ரல் ஒரு டிஸ்கஷனுக்காக சொல்றேன். Yes,
Captain.
Captain Vijayakanth,
Not like leadership.
leadership. You are a captain, you are the captain of the ship here. Our friendship சொன்னார் இல்லையா? ஸோ இந்த ஷிப்புக்கு captain. Sit down. Very good, fine. So that shows that all of us think differently. இது எல்லாமே நல்ல பிடிச்ச வேர்டு. நான் ஒரு வேர்டு சொல்றேன், எனக்கு பிடிச்ச வேர்டுன்னு கேட்டீங்கன்னா அடாப்டபிலிட்டி. அடாப்டபிலிட்டினா என்ன? எனி ஒன்? அடாப்டபிள்னு சொல்றோம் இல்லையா? What is the meaning of
Adaptable.
என்ன அடாப்டபிள்னா என்ன மீனிங்?
Tolerant.
Adjusting. Very good. நான் நீ சொல்லுமா.
என்ன ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம
ஆ, வெரி குட், வெரி குட். நல்லா கைத்தட்டுங்க எல்லாருக்கும் சேர்த்து. Good. Whatever be the situation, we should be able to adjust ourselves to that. இப்ப வேலை வாய்ப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ஒரு காலத்துல கேமராவெல்லாம் நீங்க வச்சிருந்தீங்க. உங்க வீட்டுல கேமரா இருந்து பார்த்துருக்கீங்களா? உங்க அப்பா அம்மா கேமராவில் உங்களை படம் எடுத்திருக்காங்களா? இப்ப இன்னைக்கு இவர் எதை வச்சு கேமரா எடுத்துக்கிட்டு இருக்காரு படம்? இந்த செல்போன். இப்ப செல்போன் வந்து எவ்வளவு இதை ரீப்ளேஸ் பண்ணிருக்கு பாத்தீங்களா? It has killed the camera, it has killed the newspaper, it has killed books. Landline கிடையாது, எஸ்டிடி கிடையாது. இது மாதிரி ஒரு செல்போனை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்களை அது காலி பண்ணியிருக்கு. அதுக்கு நம்ம அடாப்ட் ஆகுறோம். அது மாதிரி ஜாப்லையும் இப்போ in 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 very fast time certain jobs will டிசப்பியர்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு டிரைவர் ஜாப்னு ஒன்று இருக்கு. Many people they are drivers, but soon they say we won't have a driver. ஏன் டிரைவர் ஜாப் இருக்காது? எல்லாம் இப்போ இனிமே இப்போ ஃபாரின்ல பாக்குறீங்க, டிரைவருக்கு பதிலாக ஆட்டோமேட்டட் கார், ஏஐ. அது மாதிரி ஒவ்வொன்றும் இப்போ டீச்சர்ஸுக்கு பதிலாக கூட ஆர்டிஃபிஷியல் டீச்சர்ஸ் பார்க்குறீங்க. அப்ப அது மாதிரி பார்க்கும் பொழுது நீங்க என்ன ஜாப் சூஸ் பண்ணணும்னா ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கிற ஒரு ஜாப். சில ஜாபுக்கு எப்பவுமே ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ அது மாதிரி சில ஜாப்ஸ் பத்தி தான் இந்த இன்ஸ்டியூட்ல உங்களுக்கு வந்து பேசுறதுக்காக வந்திருக்கிறாங்க. அதுல ஒன்று தான் இந்த சிஏ, அப்புறம் CMA, CS. இந்த இதுக்கு எப்பவுமே உங்களுக்கு ஒரு டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கும். கடைசியா ஒரு பொண்ணு ஒரு கேள்வி கேட்டுச்சு, அது யாருமா? Come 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 up.
Yes, what's your question? Introduce yourself.
Sir, I'm Madhumita from class twelve.
Ah.
Uh, firstly, I asked if these courses can be pursued online, like uh, through self-study.
Online is also available. நிறைய இடங்கள்ல ஆன்லைன் கோச்சிங் கொடுக்குறாங்க. நம்ம இன்ஸ்டிடியூட்டும் ஆன்லைன்ல கோச்சிங் கொடுக்குற ஐடியா இருக்கு. But you have to decide. See, sometimes what happens is, இப்போ we were talking to the principal, the online courses நீங்களே இந்த கொரோனா டயத்துல எல்லாம் அட்டன் பண்ணிருப்பீங்க இல்லையா? ஆன்லைன்ல அட்டன் பண்ணும்பொழுது என்ன ப்ராப்ளம் வருது?
Intern, intern.
கொஞ்ச நேரத்தில் you lose your atten attention, you have distractions. திடீர்னு அந்த ஸ்க்ரீனில் இவங்க பாடம் நடத்திட்டு இருப்பாங்க, அவங்க அம்மா அப்பா வருவாங்க. திடீர்னு ஒரு ஆடு, நாய், பூனை அது இதெல்லாம் வரும். இவங்க சந்தோஷப்படுவாங்க, அட ஆடு கூட நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணுதுன்னு. But what happens, that is distraction. இப்போ நேரா நான் உன்னோட பேசிட்டு இருக்கிறப்பவே நீ இப்போ எதை பற்றி நினச்சிட்டு இருக்கிற? வேற எதையோ பற்றி நினச்சிட்டு இருக்கிற இல்லையா?
Yes.
மத்தியானம் சீக்கிரம் வீட்டுக்கு போகலாமா, சாப்பாடு இருக்குமா, சாப்பிட்டுருப்பாங்களா? See, our human nature is மனம் ஒரு குரங்குன்னு சொல்றாங்க. It moves from one thing to another. நேரா பேசும் பொழுதே டென் மினிட்ஸ் தான் நல்லா அட்டன்டிவா இருக்க முடியுங்கிறாங்க. ஒரு கிளாஸ்ல நீங்க ஃபார்ட்டி மினிட்ஸ் உட்காந்து அட்டன் பண்ணீங்கன்னா நீங்கெல்லாம் பெரிய மகான், மாணவர்களிலே மகான்கள்னு சொல்லலாம். It's very difficult. So as far as possible, face to face class is good. If there is no other way, வேற வழியே இல்லை சார், நான் ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு இடத்துல இருக்கிறேன், வர முடியாது, நான் online okay. So the choice is yours. But we will also give online coaching. ஒன்று உனக்கு, ஒன்று உன் ஃப்ரெண்டுக்கு. உன் ஃப்ரெண்டுக்கு யார், எந்த ஃப்ரெண்டுக்கு கொடுப்பேன்?
Sir, என் பக்கத்துல ஒரு பொண்ணு உட்காந்து.
ஏற்கனவே சொல்லி வச்சிருச்சா?
இல்ல sir.
Very good, very good, fine. Yes, anyone else? Come. சும்மா ஆஃப் பண்ணிருங்க.
Good morning, sir.
Good morning.
I'm Divya from twelfth.
பேர் என்னம்மா?
Divya.
Divya, very good. Ah,
Sir, uh, do we have any job opportunities ever after inter uh, exams?
inter, yes. You see, many courses. இப்போ எம்பிபிஎஸ்ல ரெண்டு வருஷம் மட்டும் முடிச்சுட்டு ஒரு போர்டை போட்டு டாக்டரா போக முடியுமான்னா முடியாது. எம்பிபிஎஸ் முடிச்சே நிறைய பேருக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. பட் சிஏஏ பொறுத்த மட்டும் even if you come out after inter, you will have job opportunities. Inter முடிச்சுட்டு வந்தீங்கன்னா at least fifty thousand you can earn, no doubt. There is demand. இது எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? நீங்க சந்தேகப்படலாம். என்னுடைய மூத்த பையன் சிஏ முடிச்சுட்டு ஆப்பிரிக்காவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். He is very happy. எனக்கு எதுவும் ஃபோன் பண்ண மாட்டானே தவிர he is all right.
ஏன்னா is very busy he says. எப்போ கேட்டாலும் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன்னு சொல்லுவான். ஒரு பெரிய கம்பெனியில் நல்ல பொசிஷனில் இருக்கிறான், நல்ல சேலரி, வெல் செட்டில்டு. ரெண்டாவது பையன் அவனை பார்த்துட்டு இவனும் சிஏ படிச்சுட்டு இருக்கிறான். அவனும் இப்போ இன்டர் முடிச்சுட்டு ஃபைனல் எழுத போகிறான். ஸோ இன்டர் முடிச்சிங்கனாலே உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. மூணுலேயுமே அது மாதிரி தான். ஆனால் பாதியை தாண்டிட்டு மீதியை விட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா அதை கம்ப்ளீட் பண்ணி கஷ்டமாக இருக்கும். அப்போ இன்னொரு ஆள் சிஏ முடிச்சுட்டு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறப்ப நம்ம ஐம்பதாயிரத்தோட நிற்கிறமேன்னு உங்களுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் வரும். So best thing is you finish it, அரைகுறையாக இல்லாமல் போகிறது. But opportunities are there even after inter.
Sir, uh, inter முடிச்சுட்டு பிரேக்கில் சேர்ந்ததுக்கப்புறம் if I want to finish my final exams,
Yeah, you can. You see, after inter final exam கோச்சிங்க்கு ஆன்லைனில் நிறைய வீடியோஸ், மெட்டீரியல் எல்லாமே அவைலபிள். என் பையன் அப்படி தான் படிச்சுட்டு இருக்கிறான். So it is not difficult. Very good videos are there. You have to pay, you have to register, you get very good material also. மெட்டீரியலுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ப்ரிப்பேர் பண்ணி நிறைய இன்ஸ்டியூட்ஸில் கொடுக்குறாங்க. நம்மளும் அது மாதிரி செய்ய போகிறோம். So no problem about that. You can learn it online. வீட்டில் இருந்தபடியே நீ இப்போ, ஏன்னா இன்டர் முடிச்சுட்டு வேலைக்கு போகும் பொழுது, if you are a serious student, after the job two or three hours if you work regularly, you will do well. Very good, fine. You see, ஒரு ஃபீல்டில் எக்ஸ்பர்ட் ஆகணும்னா டென் தௌசண்ட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ இளையராஜா பெரிய ஆளாயிருக்காருன்னா இளையராஜா மாதிரி வரணும், ஏஆர் ரஹ்மான் மாதிரி வரணும், அனிருத் மாதிரி வரணும்னீங்கன்னா அந்த ஃபீல்டில் டென் தௌசண்ட் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணணுங்கிறாங்க. நீங்கள் இண்டிவிஜுவலி டேலண்டட்னா sometimes five thousand hours may be enough. So it depends upon the individual. So consistency is very important, right? Any other question? Come. Ah,
Sir, this is Yazhini from eleventh standard. நான் மேத்ஸ் வந்து சூஸ் பண்ணல லெவன்த் ஸ்டாண்டர்ட். எனக்கு வேறு ஆப்ஷன் இருக்கு, நான் வேறு சூஸ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு வந்து சிஏ ஆர் சிஎம்ஏ பண்ணுற விஷ் இருக்கு. Can I?
இப்போ ஏற்கனவே மேத்ஸ் படிக்கல, பட் இன்னுமே படிக்க முடியுமா? தாராளம். அதாவது if you have a will, there is a way. சில பேர் கொண்டா கிண்டலா சொல்லுவாங்க, if there is a will, there are many ரிலேட்டிவ்ஸ்னு. ஒரு வில் இருந்ததுன்னா நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க, சண்டைக்கு வருவாங்கங்கிற மாதிரி. But if you have a will, there is a way. நம்ம படிக்கணும்னு நீ முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் யார் பேச்சையும் நீ கேட்க மாட்டே.
You will finish it. So only thing is steadfastness, firmness. இப்போ மற்ற சப்ஜெக்ட் படிக்கிற மாதிரி நீ மேத்ஸும் படிச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. The only thing is your mind set. You should not think that you Khan do something. அதனால தான் சொல்றாங்க, if you think you can, you can. If you think you can't, you கான்ட்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? நீங்க முடியும்னு நினைச்சீங்கன்னா முடியும், முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா முடியாது. அதுவும் உங்க கையில தான் இருக்கு. So mathematics is not very difficult when you like something. இப்போ உனக்கு பிடிச்ச ஸ்வீட் எது?
Laddu.
Laddu. Tirupati லட்டா? Any laddu?
Sir, department store.
Any laddu. இப்போ லட்டு பிடிக்குதுன்னா லட்டுன்னு சொன்னாலே அதை நீ சாப்பிட்ரு, அவ்வளோதான். When you like something, it becomes very easy. No difficulty at all. You can do well. Good.
Thank you, sir.
Thank you. Come.
Sir, uh, I am myself Rohit, uh, Rohit Sir.
Good morning. தவற ஒரு நிமிஷம்.
Sir, is any degree uh, uh, necessary or uh, recommendable for C A and C M A?
C A, C M A, C M S degree. Yeah. Some people even after B A, ஏன்னா எக்கனாமிக்ஸ்னா நம்ம கொஞ்சம் ஒரு இதாக நினைப்போம். பிஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சுட்டு சிஏ முடிச்சவங்கலாம் இருக்கிறாங்க. பட் இண்டிவிஜுவலாக நீங்கள் if you prefer, better you choose a course like BCom or B S c maths. என்ன ரீசன் அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ் பேஸ் இருந்ததுன்னா அது ஒரு இது கொடுக்கும். பிகாம் ஏன்னா அது ரிலேட்டட் சப்ஜெக்ட்ஸ் இருக்கிறதுனால. What do you want to do actually after degree?
Uh, maybe M B A or C A.
C A. அப்படி சிஏ போகிற ஐடியா இருந்ததுன்னா பிகாம் பெட்டர். ஏன்னா பிகாம் முடிச்சிங்கன்னா பாதி, வெல் பிகன் is half டன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பாதி வேலை உங்களுக்கு முடிஞ்ச மாதிரி ஆயிரும். அதில் உள்ள நிறைய சப்ஜெக்ட்ஸ் பிகாம்ல இருக்கு. So it will be easy for you. இப்போ போகும்பொழுதே பாதி வேலை முடிஞ்சிருச்சுன்னா மீதி வேலையை ஈஸியாக முடிச்சிடலாம் இல்லையா, புதுசாக எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுறதை விட. So better you do BCom if you want to go for C A. Good, very good, good, very good. Come, we will finish with this. ஏன்னா உங்களுக்கு அடுத்த ஒர்க் எல்லாம் இருக்கு இல்லையா? வேற யாரும் கொஸ்டின்ஸ் இருக்காமா? Yes, good morning.
Good morning, sir. Myself Pravina. So, uh, C A, C, uh, C M A லாம் வந்துட்டு அப்ராட் அண்ட் இந்தியாவில் எப்படி ஸ்கோப் இருக்கு?
C A, C M A எல்லாத்துக்குமே அப்புறம் இப்போ நான் சொன்னல, என் பையன் இருக்கிறது ஆப்பிரிக்காவில் ஒர்க் பண்ணுறான். ஆப்பிரிக்காவில் போய் ஆக்சுவலாக many people may not prefer a country like Africa.
Usually people prefer America, Australia, Malaysia அந்த மாதிரி. நான் அவனை கேட்டேன், ஏன் நீ ஆப்பிரிக்கா விட்டுட்டு எங்கேயாவது போகலாமே அப்படின்னா, அமெரிக்காவில் நம்மளை நீக்ரோ மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க, ஆப்பிரிக்காவில் நம்மளை ஒயிட் மேன் மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னா. So he likes that. அது மாதிரி in all foreign countries you have very good opportunities for these courses. நம்ம சிஏ, அதனால தான் அந்த சிஏக்கு ஒரு வேல்யூ இருக்கு. மெயின் திங் என்ன அப்படின்னா பெர்சன்டேஜ் ஆஃப் பாசஸ். நீங்க நாற்பது மார்க் எழுதுறவங்கெல்லாம் அதில் பாஸ் போட்டுற மாட்டாங்க. அந்த வருஷத்துல ஃபைனல் போர்டு என்ன செய்வாங்கன்னா, ஓரளவுக்கு எத்தனை பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட்டை கம்மி பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம இப்போ சாதாரணமாக டென்த்து ப்ளஸ் டூலெல்லாம் ரிசல்ட் என்ன பண்ணுறாங்க, நிறைய மார்க்கை அதிகமாக போட்டு விட்டுறாங்க. நாற்பது மார்க் வாங்கினா கூட ஐம்பது போடுங்க டீச்சர்னு சொல்லுவாங்க. பட் சிஏல அப்படி கிடையாது. முப்பத்தொம்போது மார்க் வாங்கினாலும் உன்னைய ஃபெயில்னு போடுவாங்க. நாற்பது மார்க் பாஸ் அப்படின்னா முப்பத்தொம்போதுன்னா நம்ம இதில் முப்பத்தொம்போது நிறுத்துவாங்களா? டீச்சர்ஸே இருக்காங்க. அந்த ஒரு மார்க் குறைச்சி யாராவது நிறுத்துவீங்களா? நீங்கள் என்ன செய்வீங்க? கிரேஸ் மார்க்னு ஒரு மார்க்கை போட்டு நாற்பதோ அல்லது ஐம்பது பாஸ் மார்க்னா நாற்பத்தொம்பதா இருந்தால் ஐம்பது போட்டுருவோம். பட் சிஏ சிஎம்ஏல அந்த மாதிரி போட மாட்டாங்க. அதனால அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. அதோட இந்தியாவில் நடத்தக்கூடிய இந்த மூணுக்குமே all over the world there is a respect. ஏன்னா அவங்க குவாலிட்டி மெயின்டைன் பண்றாங்க. Because quality is very important everywhere. இப்போ நீங்களே ஏன் இந்த ஸ்கூலை சூஸ் பண்ணியிருக்கிற? ஏன்னா இந்த ஸ்கூலுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கு அப்படிங்கிறதுனால. So that is the reason. Very good, fine, good, come.
Question. Any other question?
Good morning, sir.
Yes.
Good afternoon.
So I want to know what is the scope of A C, A C C A in India?
A C
A C C A in India.
A C எஸ்ஸா என்னம்மா சொல்ற?
A C C A.
சிஏயா?
A C C A, the American Board.
American.
Yes. So that scope in India.
ஆ, அதாவது எல்லாத்துக்கும் ஸ்கோப் இருக்குது. Sir will answer your question. Very good. So with this I am winding up. I am very happy that our principal has given us an opportunity. Actually, your principal was my M Phil candidate. She did M Phil with me. When, he- when she did M Phil English, I was her guide for her thesis. So I know her. She is a very intelligent lady and also very efficient. அதனால தான் இந்த மாதிரி ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷனில் அவங்க பிரின்சிபலாக ஆயிருக்கிறாங்க. A principal who is interested in you, that is very important. இப்போ சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ்னா உடனே ஜெரோம் டி ஜூசா தெரியுமா, ஃபாதர் ஏராட் தெரியுமா, சாருக்கு தெரியும் சென்ட் ஜோசப் காலேஜை பற்றி, அவரை கேட்பாங்க. அதே மாதிரி ஒரு பர்சன் நல்ல எஃபிஷியண்டாக இருந்தால் அந்த ஸ்கூல் நல்லா வளருங்கிறதுக்கு உங்கள் பிரின்சிபல் ஒரு நல்ல எக்ஸாம்பிள். இத்தனை வருஷத்துல நீங்கள் ஆல் ஓவர் the City. நான் நிறைய நியூஸ் பேப்பரில் அடிக்கடி பார்ப்பேன், அவங்க பேரையும் பார்ப்பேன், உங்கள் ஃபோட்டோஸ் நிறைய அவார்டெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. என்ன ரீசன் அப்படின்னாக்கா it's all because of the principal. So you have been under the care of a loving person. So you can be very happy, and I am sure all of you will become C A, C M A, C S. அது மாதிரி நல்ல பொசிஷனில் வந்து இந்த ஸ்கூல் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு சொசைட்டியில் நீங்கள் ஒரு விஐபியாக வருவீங்க அப்படின்னு உங்களை வாழ்த்தி I am bidding farewell to you. Thank you.